நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக சித்தர்கள் அப்படின்னா நம்ம மனக்கண்ணில் ஒரு இது இருக்கும், சடாமுடியோடு இருப்பாங்க, அல்லது வந்து நம்ம ஒரு உருவகப்படுத்தியிருப்போம் சித்தர் யார் அப்படின்னாலே. ஆனால் இது கற்பனைக்கு அப்பாற்பட்டவங்க தான் சித்தர் அப்படிங்கிறவங்க. சித்தர்கள் யார் அப்படின்னா மரபு வழி வந்தவங்க, பண்பாடு மாறாமல் வாழ்வாங்கு வாழ்ந்தவங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னா ஐந்தொழில் புரிகிறவங்க, ஈசத்து ஒன்று சொல்கிற ஐந்தொழிலும் படைக்கக்கூடியவங்க. படைத்தல், காத்தல், அருளல், மறைதல், அழித்தல் இந்த தொழிலை புரிகிறவங்க. இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தவங்க. அதே மாதிரி மண்ணை பொண்ணாக்கக்கூடியவர்கள், உயிர் சித்து படைக்க ஆற்றல் உடையவர்கள், நவகண்ட யோகம்னு சொல்லுவாங்க. அதை உடம்பு வந்து ஒன்பது துண்டுகளாகும். அது மாதிரி அரிய வகை அறிவியலை தந்தவங்க. அதை மாதிரி நம்ம ம மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா நெகட்டிவிட்டி, நம்மள்கிட்ட உள்ள குறைகளை நீக்கி நிறைகளை வந்து அப்போ வளர்த்து விடுறதுக்குன்னு சித்தர்கள்ங்கிறது வந்தவங்க. அப்போ நம்ம அம்மா யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்மா பழனியில் பேராசிரியராக பணிபுரிந்தவங்க. அம்மா வந்து ஒரு எளிமையான ஒரு பண்பாடு மாறாத நல்ல ஒரு நல்ல நெறியில் ஒரு இல்லறத்தில் இருந்துக்கிட்டே ஆன்மீகத்தை பரப்பலாம் அப்படின்னு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. எந்த விதத்துலேயும் ஆன்மீகத்தை விட்டு ஒரு துளி கூட விலகாத ஆற்றல் உடையவங்க. அம்மா தான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அம்மா கிட்ட எல்லா சக்தியும் இருக்குது. அம்மாவோட பிறப்பே வந்து ஒரு தெய்வீக பிறப்பு தான். ஆனால் தான் யார் அப்படின்னு யாருக்கிட்டையும் வெளிக்காட்டினதே இல்லை. பெரிய பெயர் சொல்லக்கூடிய பல வகை சித்தர்கள்ட்ட அவங்க வந்து பல தொட தொடர்ந்து பழகிட்டு இருந்தாலும் ஆனால் தான் யார், நம்மக்கிட்ட என்னென்ன ஆற்றல் இருக்குது அப்படின்னு வெளிக்காட்டிக்கிட்டதே கிடையாது. சாதாரண ஒரு மனிதர்கள் போல தான் அம்மா வந்து எல்லார்கிட்டையும் பழகுறாங்க. அதே மாதிரி பழகி வருகிறாங்க. அப்படி இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு நான் ஒரு அனுபவங்கள் ஒரு சில அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ணுறதுல ச பெருமை அடைகிறேன். ஈசத்து ஒன்று சொன்னேன் இல்லையா, அதில் ஐவகை இருக்குது. என்னென்னா படைத்தல், காத்தல், அருளல், மறைத்தல், அழித்தல் அப்படின்ட்டு. அதில் அம்மா வந்து எங்களுக்கு பெரிய அற்புதம் செஞ்சு கொடுத்தாங்க, நல்ல வாய்ப்பை ஒன்று கொடுத்தாங்க. என்னென்னா ஒரு உயிர்ச்சித்து வந்து படைச்சு காமிச்சாங்க. இப்போ நம்ம சொல்லுவோம், அவங்க குங்குமம் வேப்பிலை உருவி போடுறாங்க, குங்குமம் வருது, சந்தனம் வருது அப்படின்னா அது ஒரு மேஜிக். எப்படி வேணாலும் நீங்கள் நம்ம பார்வை எப்படி இருக்குதோ அப்படி தான் அது நமக்கு தெரியும். ஆனால் அந்த உயிர் பொருளை வந்து அம்மா அவங்க எங்களுக்கு படைச்சு காமிச்சாங்க. எப்படி அப்படின்னா ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே வந்திருந்தோம். எங்களோட சேர்ந்து ஒரு முப்பது நபர்கள் எண்ணிக்கை இருந்திருப்பாங்க. அவங்களும் வந்திருக்கிறோம். எப்பயுமே அம்மா வந்து மற்றவர்கள் மாதிரி கிடையாது, தனித்துவம் வாழ்ந்தவங்க. என்ன அப்படின்னா நம்ம வர்றோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு வந்து என்கரேஜ் பண்ணி பேசுவாங்க. அதை மாதிரி பேசிட்டு ஆன்மீகம், இன்றைய ஆன்மீகம் எப்படி இருக்குது, நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது உயிர் ஏதாவது சித்துக்கள் பார்த்துருக்கீங்களாப்பா நேரில் அப்படின்னு எங்களெல்லாம் கேட்குறாங்க. இல்லைம்மா இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறோம். சொல்லும்போது அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எந்திரிச்சு போய் கிச்சன்லேருந்து ஒரு குவளை எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்க. நான் அடுப்படிக்கு ஒரு அம்மாவோட துணைவியாக இருக்கிறாங்க. அம்மா இதே மாதிரி ஒரு குவளை வேணுமா அம்மா கேட்குறாங்க அப்படின்ட்டு விளக்கி காய போட்டிருந்த ஒரு குவளையை எடுத்து அம்மா கொடுக்குறாங்க. கொடுத்து இதை எடுத்துகிட்டு போம்மா அப்படின்ட்டு எடுத்து உள்ளே என்ன இருக்குன்னு பாருன்னு. இப்போ தான் விளக்கி கொடுத்தாங்க, தொடச்சி நம்ம தான் எடுத்துகிட்டு வரோம், எப்படி உள்ளே இருக்குன்னு பார்க்க சொல்கிறாங்களே அம்மா அப்படின்ட்டு மறுபடியும் தொடச்சி பார்க்குறேன். என்ன இருக்குது அப்படின்னா அதில் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னா. சரி நான் உட்காடுறேன், உட்காராதம்மா எந்திரி போய் ஒரு சொம்பில் த தண்ணி பிடிச்சிட்டு வா அப்படிங்கிறாங்க. நானே இந்த சொம்பை எடுத்தேன், கிச்சனில் சொம்பை எடுத்து நானே அதை தண்ணி பிடிக்கிறேன். பிடிச்சிட்டு வந்து திரும்பி வைக்கிறேன்.
வைக்கும்போது அம்மா சொல்கிறாங்க, அந்த இந்த தண்ணியை வந்து அந்த குவளையில் ஊற்று அப்படிங்கிறாங்க. குவளையில் ஊற்றியாச்சு. மறுபடியும் அம்மா என்ன சொல்கிறாங்க, நீ சித்தாடல்லாம் எதுவும் பார்த்தது கிடையாதுல்ல அப்படின்னாங்க. இல்லைம்மா, அது தை தண்ணியில் என்ன இருக்குன்னு பாரு அப்படிங்கிறாங்க. அருகில் இருந்த ஒரு நபரை கூப்பிட்டு இந்த மாதிரி வேப்பிலை எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. வேப்பிலை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ட்டு வேப்பிலை எல்லாரும் பாருங்கள் என்ன இருக்குன்னு வேப்பிலையை தட்டி பாருங்க அப்படிங்கிறாங்க. நாங்களும் வேப்பிலையெல்லாம் நல்லா பார்த்தோம், வேப்பிலையில் ஒன்றும் இல்லை. அருகே ஒரு முதியவர் இருந்தார், எங்களோட வந்திருந்தவர். அவர் எழுந்திரிச்சு சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த இடுப்பில் உள்ள துண்டை எடுத்து அந்த குவளையை போட்டு மூடுங்க அப்படின்ட்டு. அந்த குவளை மேலே துண்டை போட்டு மூடியாச்சு. வேப்பிலை அம்மா கிள்ளி தான் போடுறாங்க. கிள்ளி போட்டுட்டு இப்போ திறந்து பாரு அப்படிங்கிறாங்க. திறந்து பார்க்குறோம், ஏதோ பபுள்ஸ் கிளம்புது, பபுள்ஸ் தான் வருது. அப்போ என்ன நமக்கு தெரியும், ஒரு ஆச்சரியம், என்ன இருக்குன்னு தெரியலன்னு எல்லாம் எட்டி பார்க்குறோம். ஒரு அரை அடி நீளமுள்ள வெறா மீன் அதில் நீந்திக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு இன்னும் அது புரியாத ஒரு வித்தையாகவே இருக்குது. எப்படி ஒரு வித்த சித்தாடல், ஒரு க கையில் உள்ளங்கையிலேருந்து வேப்பிலை தான் வந்து விழுந்தது, எப்படி அதில் ஒரு உயிர் பொருள் வருது அப்படின்னு இன்னும் ஒரு கேள்விக்குறி, ஒரு ஆச்சரியக்குறியாகவே இருக்குது. எல்லாம் அம்மான்னு கத்திட்டோம். கத்திட்டு ஒன்றுமே சொல்ல முடியல. அவ்வளோ ஒரு ஆச்சரியம். இன்றைக்கி நினச்சி பார்த்தாலும் அந்த மீன் வந்து வந்தது, அது பபுள்ஸ் விட்டது, இதுதான் கண்ணு மனக்கண்ணில் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு ஆச்சரியம் அம்மா செஞ்சாங்க. செஞ்சுட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, போய் அம்மா கிட்ட பொரி வாங்கிட்டு வந்து அதில் போடுப்பா அப்படிங்கிறாங்க. பொரி வாங்கிட்டு வந்து போட்டேன். அதில் பொரி அதை சாப்பிட்டுட்டு அது பாட்டு நீந்தி வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம வர்ற யார் வந்தாலுமே பசியோடு போனது கிடையாது. எது அந்த நேரத்தில் இருக்குதோ ஏதோ ஒரு உணவு கொடுத்துருப்பாங்க. அதிகமாக வந்தவங்களுக்கு தெரியும், எதுவுமே இல்லாமல் நம்ம போனதே கிடையாது. அப்போ அந்த உணவு கொடுக்குறோம், போட்டுட்டாங்க. போட்டுக்கும்போது இங்கே மகாமகம் குளம் இருக்குது, நாங்கள் திருவாரூர்லேருந்து வந்திருக்கிறோம், போகிற வழியில் எத்தனையோ குளங்கள் ஆறுகள் இருக்குது, எங்கேயும் போட சொ விட சொல்லலாத, இதை பத்திரமா எடுத்துகிட்டு போய் திருவாரூர் கமலாலயத்தில் கொண்டு விட்டுருங்கப்பா அப்படின்னாங்க. நாங்களும் அதை வாங்கிட்டு கமலாலயத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போய் கமலாலயத்தில் அதுக்கு வந்து திஷ்டி கழிச்சு தீபாரத்தனை காமிச்சு விட்டுருங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி கொண்டு விடுறோம். விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த மச்சமுனின்னு சொன்னாங்க. அது மச்சமுனியோட உருவத்தை உங்களுக்கு காமிச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. அந்த மீன் வந்து விட்டதும் குளத்துல போன மீனாக தான் என்ன பண்ணும், தன்னை காத்துக்கிறதுக்கு ஓடி போகும். அது ஓடி போகலை. என்ன பண்ணுச்சு அப்படின்னா திரும்பி எங்களை திரும்பி பார்த்தது. மூணு நடை எங்களை திரும்பி பார்த்து அது எங்களுக்கு ஒரு நன்றி சொன்ன மாதிரியே இருந்தது. கொண்டாந்து அப்படி மூணு நடை எங்களை எட்டி எட்டி பார்த்துட்டு திரும்பி குளத்துக்குள்ளே போயிடுச்சு. குளத்துக்குள்ளே போயிடுச்சு. நடந்தது மார்ச் மாதம். ஏப்ரல் மாதம் நாங்கள் கேள்விப்படுறோம், முப்பத்தி ஏழு வருடங்களாக திருவாரூர் தியாகராஜருக்கு நடக்காமல் அந்த தீர்த்தவாரி வந்து அந்த வருஷம் நடந்தது அப்படின்னு. அப்போது திருவாரூரில் தியாகராஜ பெருமானுடைய இயக்கம், அந்த மக்களுக்கு வந்து தீர்த்தவாரி வருஷம் வருஷம் நடக்கிற இயக்கம் தீர்த்தவாரி நடைபெறலை. அதை மச்சமுனி என்ன பண்ணியிருக்காரு, அம்மா உருவத்தில் அம்மா வந்து அந்த மீனை சித்தாடல் பண்ணி அந்த மீன் மூலியமாக தீர்த்தவாரி தனக்காக நடத்திக்கிட்டாரு அப்படின்ட்டு. இப்போ படைத்தல் முடிஞ்சிருச்சு. அடுத்து கா அருள் காத்தலுக்கு வருவோம். காத்தல்னா நிறைய சித்தர்கள் இருந்தாங்க, நிறையா சித்தர்கள் இருக்கிறாங்க. பெண் சித்தர்கள்ங்கிறது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் ரொம்ப கம்மி தான். ஆண் சித்தர்களை பார்த்தீங்கன்னா நிறையா இருந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ பெண் சித்தர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நம்ம போற்றப்படல சொல்கிறோம், பெண் சமுதாயத்தில் இருக்கிறோம், பெண்கள் வாழ்க எல்லாமே செய்கிறோமே தவிர பெண்களை வந்து நம்ம எதுலேயுமே ஒரு ஊக்கப்படுத்துறது கிடையாது, முன்னுரிமை கொடுக்கறது கிடையாது, வாயளவுலேயே இருக்குது. ஆனால் ஒரு சிலர் தான் வந்து அதை பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. அதில் அம்மா வந்து பெரிய பங்கு வகிக்கிறாங்க.
என்ன அப்படின்னா, பெண்களுக்கு ஒரு துயர் அப்படின்னா, அப்பா சொன்னாங்கல்ல, சந்திரசேகர் ஐயா தமிழ் ஐயா பேசுகிறப்ப சொன்னாங்க, நம்ம பற பறவை மாதிரி நம்மளை அடைக்காத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அது உண்மைதான். நீங்கள் வாயால் தான் உங்கள் குறைகளை சொல்லணுங்கிறது கிடையாது, மனசில் நினைச்சாலே அதுக்கான தீர்வு அங்கேருந்து வந்துடும். அதை மாதிரி இருக்கிறப்ப ஒரு பெண் வராங்க, ஒரு பெ பெற்றோர் வந்து பெண்ணை அழைச்சிட்டு வராங்க. அதாவது பெண்களுக்கு வந்து அந்தந்த பருவத்தில் அந்த இது நடந்தே ஆகணும். அப்போ அந்த பெண்ணை அழைச்சிட்டு வராங்க. பெண் வந்து பூ பெய்யுதுல, அந்த பெண் அந்த பெண் பூ பெய்தாத பெண்ணை அழைச்சிட்டு வராங்க. வ வயசு போயிட்டே இருக்குது. மற்றவர் பார்வைக்கு அந்த பெண்ணை ஒரு குறையாக தான் தெரியும். அப்போ ஒரு சமுதாயத்தில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு அந்த பொண்ணை அழைச்சிட்டு போக முடியாது. இவங்களும் இப்போ கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த பொண்ணை அழைச்சிட்டு வராங்க. வாமா வா மகளே, என்ன வேணும் உனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. அதாவது அம்மாவுக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் ஏன் அந்த வார்த்தை சொல்கிறது அப்படின்னா, நம்ம வாயால் என்ன சொல்கிறோம் அதை நம்ம குறைகள் நம்மளே தெரிஞ்சுக்குவோம். நம்மளோட தீவினை வந்து அதுலேயும் ஊழ்வினை வந்து குறையும். அப்போ கேட்குறாங்க. உடனே அம்மா சொ அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி இன்னும் பூ பெய்யுதுலம்மா அப்படின்ட்டு. உடனே அப்படியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் செஞ்சு சரியாயிடும், நான் சொல்கிற உணவு வகையை மட்டும் சாப்பிடு. இது ஒன்றும் மந்திரம் கிடையாது, மாந்திரிகம் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச உணவு வகைகளை சாப்பிட சொல்கிறாங்க. என்ன இருந்துச்சு அதில் அப்படின்னா, கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, எள், முருங்கைக்கீரை, இந்த மாதிரி உணவு வகைகளை ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிட்டு அம்மாவுக்கு என்ன ஒரு சிந்தனையாக பல சிந்தனை அப்படிங்கும்போது அம்மா அதை மறந்துட்டாங்க. நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிருச்சு போல இருக்கு. அவங்க பத்திரிக்கையோடு வந்திருக்காங்க பேரண்ட்ஸு. அவங்க அப்பா அம்மா பே வந்து பத்திரிக்கையோடு வந்திருக்கும் போது என்னப்பா விசேஷம் வாங்க அப்படின்னு அம்மா கூப்பிட்ருக்காங்க. அதுக்கு அம்மா அவங்க சொல்லியிருக்காங்க, இது மாதிரி மக பூ பெய்திட்டா, அதுக்கு மஞ்சள் நீரிட்டா விழா அழைப்பு தான் உங்களை தலைமை தாங்க நான் அழைச்சிட்டு வந்தேன், அழைக்க வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா கூட போய் கலந்துட்டு வந்தாங்க. இது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னா, திருமணங்கிறது பெண்களுக்கு இப்போ திருமணங்கிறது நடைபெற வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக நடக்கணும். அதுவும் பெண்களுக்கு கண்டிப்பாக நடந்துடும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜ் தான் அது. அப்போ திருமணம் ஆகலை வந்து வேள்வி பூஜைகள் செய்கிற ஒரு நபர், ரொம்ப ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ள நபர் அவர். ஆனால் எத்தனையோ கோயில்கள் எத்தனையோ பூஜைகள் செஞ்சும் தன்னுடைய தாய் இல்லாத பின்ன பொண்ணுடைய அந்த திருமணத்துக்கு வந்து அவரால் ஒரு இதுவும் செய்ய முடியலை. கடைசி இறுதியே முடிவு அம்மா கிட்ட இருந்திருக்கு போல இருக்குது. அங்கேருந்து வராரு அம்மா கிட்ட. அம்மா வாப்பா என்ன வேணும், என்ன எப்படி இருக்க அப்படிலாம் கேட்குறாங்க. நல்லா இருக்கேன் அம்மா, ஆனால் வந்து என் பெண்ணுக்கு வந்து திருமணம் கைகூடி வரவே இல்லை அப்படின்ட்டு அம்மா யோசிச்சுட்டே ஆன்மீகத்தை பற்றி பேசியிருக்காங்க. யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அவர் ஜாதகம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவர் எடுத்து ஜாதகத்தை கொடுத்துருக்காங்க. கொடுக்காம எலுமிச்சப்பழ திருஷ்டி கழி அந்த ஜாதகத்துக்குன்னு சொல்லிட்டு எலுமிச்சப்பழ திருஷ்டி கழிக்கிறாங்க. திருஷ்டி கழிச்சிட்டு அது ஒன்றும் இல்லை, இடது கால் கட்டை விரலில் வந்து சனி பகவான் ஆட்சி கொண்டுட்டு இருக்காரு, அதனால நலன் கண்ணகி எப்படி கஷ்டப்பட்டாங்களோ அந்த மாதிரி இந்த திருமணங்கிறது நடக்காம உன் பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, அதனால நீ உன் பொண்ணுடைய கா பாதத்தில் உள்ள ரெண்டு கொலுசையும் கை காலில் உள்ள ரெண்டு கொலுசையும் கழட்டி கொடுத்துரு அப்படின்ட்டு. அந்த பொண்ணுக்கு கல கால்லேருந்து கொலுசை கழட்ட சொல்கிறாங்களேன்னு ஒரு பெண்களுக்கு ஒரு ஆபரணத்தை கழட்டி கேட்டால் எப்படி செய்வாங்க? ஒரு தயக்கம். கழட்டி கீழே வச்சாச்சு. வச்சுட்டு அந்த பொண்ணு ஏக்கத்தோடு இருந்தது அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. இதோட சரியாக போயிடுச்சு, உனக்கு சீக்கிரம் தெரி விரைவில் வந்து திருமண செய்தி வந்து வந்துரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டு இருக்கே. அதை என்ன செய்கிறாங்கன்னா, தாம்பழத்தை எடுத்துருவான்னு இருக்காங்க. அம்மாவோட துணைவியார் வந்து ஒரு தட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அம்மா அதை வேப்பிலையை கொடுத்துருக்காங்க. வேப்பிலையை கிள்ளி அதில் போட்டிருக்காங்க. அது அப்படியே அந்த கொ இதை விட அழகான கொலுசு, இதை விட வெயிட்டான கொலுசு, வெள்ளியில் கொலுசு வந்துருந்துருக்கு. அந்த பொண்ணு எடுத்து காலில் போட்டுக்கிட்டு போ சித்தாடல் மூலமாக பெரிய ஒரு ஆச்சரியம்.
சித்தாடல் மூலமாக தான்.
எப்படி அந்த வேப்பிலையில வந்து இவ்வளோ ஒரு இது தெரியவே இல்லை, பெரிய இது சித்தாடல் தான் இது. அது ஆச்சரியம்தான். தான் போட்டிருக்க கொலுசை விட வெயிட்டான ஒரு கொலுசு, அழகான கொலுசு, அந்த பொண்ணுடைய பாதத்தையே அதை அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருந்த ஒரு அருமையான கொலுசு வந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு போயிட்டு சில மாதங்கள்லேயே அவங்க வந்து திருமண பத்திரிகையோடு வந்தாங்க. அதாவது திருமணத்தை வந்து அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா சனி பகவான் வந்து விநாயகருக்கும் ஆஞ்சநேயருக்கும் தான் கட்டுப்பட்டவர். ஆனால் அம்மாவுடைய அம்மாவுக்கும் வந்து சனி பகவான் சனீஸ்வரர் வந்து கட்டுப்பட்டவர் அப்படிங்கிறத அந்த பொண்ணுடைய ஒரு குறையை நீக்கி அதை காத்திருக்காங்க. அடுத்து அருளல். அருளல் அப்படின்னா நம்ம வந்து அம்மாட்ட வரோம், சும்மா அருள், அம்மா ஐயா சொன்ன மாதிரி பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. அதே மாதிரி அவங்களுக்கு அது கொடுத்துருக்காங்களே நமக்கு ஏன் அதை கொடுக்கலன்னு நம்ம எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது. அவங்களோட கண் பார்வையில் அவங்க நினைவில் நம்ம இருந்தாலே போதும். நமக்கு வந்து இதுவே பெரிய பாக்கியம் இது. ஏன்னா அவங்க எத்தனையோ நபர்கள் இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு ஏன் அதை மீன் வர வச்சு காமிச்சாங்க ஆன்மீகத்தில்? அதாவது அவங்க ஒரு ஆன்மீக வலையை வீசியிருக்காங்க, நாங்கள் ஒரு மீன் மாதிரி அதில் வந்து மாட்டிட்டோம், அவ்வளோதான். நாங்கள் இன்றைக்கி அணு அணுவாக வந்தது கொஞ்ச காலம்தான், ஆனால் நிறைந்த ஒரு திருப்தியோடு நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி எல்லாரும் வந்து அம்மா கிட்ட அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. ஒரு சிறுவன் வந்தாங்க சென்னையிலேருந்து, மாற்றுத்திறனாளியோட பையன். அவர் வந்து அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. அவன் வந்து செஸ் செஸ் விளையாடுறது ரொம்ப சாம்பியன். அவன் செஸ் விளையாட்டில் வந்து ரொம்ப ஈடுபாடோடு விளையாண்ட பையன். அவனுக்கு வந்து அம்மா வா வாழ்த்துறாங்க, இன்னும் உன்னோட வயசு ஒம்பது தான் ஆகுது, இன்னும் ஒரு ஆறு ஏழு வருஷத்தில் பாரு நீ உலக பிரபலியம் ஆவ அப்படின்ட்டு. அந்த பையன் இன்னைக்கு வந்து பெயர் சொல்ல விரும்பலை. சாம்பியனோட போ விளையாடி த அந்த சாம்பியனே வந்து திணற விட்டார். பேர் சொல்ல விரும்பலை. அந்த நபர் வந்து அதாவது அம்மாளுடைய அருள் எப்படி இருக்குது, உலக அளவில் வந்து அவங்கள பெருமைப்பட வச்சுட்டு. அதே மாதிரி அது சிவதாண்டவம் ஆடக்கூடிய ஒரு பெண், ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தோட பெண்ணு. அதுக்கு நம்ம அம்மாவோட துணைவியார் அடிக்கடி போய் அவங்களுக்கு படிப்பு செலவுக்கு, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு என்னென்னவோ அம்மா செலவுகள் கூட பார்த்து வந்திருக்காங்க. ஆனால் அதோடைய வாழ்க்கை தரம் இன்னைக்கு எப்படின்னா, ஐநா சபையில் கூட அந்த பொண்ணை பேச அழைக்கிறாங்க. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அம்மாவோட அருள் இருந்தால் போதும். அதாவது அம்மா கிட்டேருந்து பொருளோ எதுவுமே ஆசைப்படக்கூடாது, அவங்களோட அருள் இருந்தாலே போதும் நமக்கு அப்படிங்கிறது நம்ம மனசில் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அம்மா வந்து சித்து உயிர் சித்து படைச்சிட்டாங்கன்னு சொன்னால் நவகண்ட யோகம் அம்மா செஞ்சுருக்காங்க. அது எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அம்மா பழனியில் பேராசிரியராக இருந்த காலத்திலேயே தன்னை யாருன்னு வெளிக்காமிச்சிக்கலை. ஆனால் மாலை நேரங்களில் காலையில் ம கல்லூரி பணி, மாலை நேரங்களில் ஒரு சில சித்தர்களை சந்திக்கிறது, பழகிறது, இது மாதிரியே ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு நாள் மாலை நேரம் இருட்டு வழி, இப்போ உள்ள பழனி மாதிரி ரோடெல்லாம் கிடையாது, அதில் இருட்டு தான், அப்போ வெளிச்சங்கள் கூட விளக்குகள் கிடையாது. அதில் அம்மாவும் அம்மாவோட நண்பர் பேராசிரியர் ராமச்சந்திரன் அந்த ஐயாவும் ரெண்டு பேரும் போயிருக்காங்க. மானூர் சமாதிகள் மானூர் சாமிகள் சமாதிகளுக்கு கோதைமங்கலங்கிற இடத்துக்கு போயிருக்காங்க. சாயந்தரம் மணி ஆறரை. அப்போ எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள், இருள் சூழ்ந்த நேரம், மழை நேரத்தில் அம்மா போயிருக்காங்க. அவர் வந்து ஏதோ சில பணி காரணமாக என்ன செஞ்சிட்டாங்க, நீங்கள் போயிட்டே இரு, நான் கொஞ்சம் நேரத்தில் வரேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அம்மா மட்டும் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. மானூர் சமா சமா சாமி வந்து சமாதியிலேருந்து எந்திரிச்சு வந்து அம்மா தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது கேட்குறாங்களாம், இதை மாதிரி உயிர் இது நவகண்ட யோகம் செய்யலாமா அப்படின்ட்டு. அம்மா உடனே சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. சொல்லும்போது அம்மா வந்து மானூர் சாமிகள் சமாதிக்கு இடது பக்கம் அம்மாவும் வலது பக்கம் சாமிகளும் படுத்திருக்காங்க. தலை ஒரு பக்கம், கை கால், தொடைப்பகுதி, வயிறு அப்படின்னு ஒன்பது ஒன்பது துண்டுகளாக அந்த உடம்பு வந்து இருந்திருக்கு. இது ஒன்பது துண்டுகளாக வந்து இவங்க நவகண்ட யோகம் தானே செய்கிறாங்க, அவங்க யோக நிலையில இருந்திருக்காங்க. இவர் பேராசிரியர் பேர் ராஜா ராமச்சந்திரன் லேட்டாக தான் வராரு. வந்து பார்த்துட்டு ஒரே சவுண்டு, யாரோ பேராசிரியர் அம்மா பேரை சொல்லி அவங்க வெட்டிட்டாங்க, எப்படி ரத்தமாக இப்படி கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரே சவுண்டு வந்துட்டு அருகே வேலை பார்க்குற நபர்கள் வந்து கூப்பிட்றதுக்காக வேகமாக போயிட்டாரு. வேகமாக போகும்போது அம்மா வந்து சித்தர்கள் ரகசியம் வெளில சொல்லக்கூடாது இல்லையா, அம்மா என்ன அவர் பார்த்துட்டு போனது தெரிஞ்சிருக்கு. மானூர் சாமி சமாதிக்கு போயிட்டாரு. அம்மா சாதாரணமாக உள்ள உருவத்தில் வந்து வெளியில் உட்காந்துட்டாங்க, அந்த சமாதிக்கு வெளியில் வந்து உட்காந்துட்டாங்க. அவர் வந்து பார்த்துட்டு ஒரே ஆச்சரியப்பட்டிருக்காரு, எப்படி நான் பார்க்கும்போது நீ இப்படி தானே இந்த ஒம்பது துண்டால கடந்த வேணும் வெட்டி போட்டாங்களேன்னு நினச்சேன், நீ எப்படி இப்படி வந்திருந்த அப்படின்னு கேட்டிருக்காங்க. சித்தர் ரகசியம் வந்து பாதுகாக்கிற கூடிய ஒரு ரகசியம். இப்போ அம்மா வெளியில் சொல்கிறாங்க அப்படின்னா நடந்தது எதையுமே உண்மை உண்மைங்கிறதுனால தான் அதை சொல்கிறாங்க. அப்போதைக்கு அதை சொல்லிக்க விரும்பலை அவங்க. இப்போ அம்மா வந்து தான் யாருன்னு போய் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் விளக்கம் கொடுக்கவே இல்லை. ஆனால் அம்மாவை பற்றி ரகசியம் எப்படி ஒரு பழாப்பழம் இருக்கிற இடத்த வந்து தன்னால் காமிச்சிக்குமோ அந்த சுவையை அறிஞ்சு, அதே மாதிரி ஒரு மனம் வீசும் ஒரு மல்லிகை எப்படி தான் இருக்கிறத காமிச்சிக்குமோ அதை மாதிரி உங்களோட ஆன்மீகங்கிறது வெளியில் பரவ ஆரம்பிச்சிட்டு பரவ ஆரம்பிச்சு தான் ஒரு ஒரு இடத்துலேருந்தும் எப்படி நம்ம நம்ம வேறு வேறு மாநிலத்தில் வேறு வேறு இடத்துல இருக்கிறோம். ஆனால் அவங்கள தேடி நம்ம எப்படி வரோம், அவங்க வந்து நம்மளை கூப்பிடல, நம்ம வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. ஆனால் வந்து அவங்கள வந்து ஒரு நேரம் சந்தித்தாலே நமக்கு ஆயிரம் வா வாழ்ட்டு வந்து பவர் ஏறுது. அப்போ தன்னை யாருன்னு காமிச்சிக்க விரும்பலை. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, அவர் எண்ணிக்கையான சித்தர்கள், அதாவது எதையுமே வந்து ஒரு கூட சொல்கிறது குறைச்சி சொல்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம வந்து வெளிப்படுத்த விளம்பரத்துக்காக செய்கிறதும் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் எப்படி சொல்கிறது, இது எல்லார்ட்டையும் கலந்துக்கணும், இது நம்ம வந்து ஒரு விளம்பரப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கமும் இதில் கிடையாது. உண்மையான ஆன்மீகத்தை பரப்புறதுக்கு ஒரு வழி, உண்மையான ஆன்மீகம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அம்மா வந்து இதை செய்கிறாங்க. அதோட அம்மா வந்து முற்பிறவி முக்காலமும் உணர்ந்தவங்க தான் சித்தர்கள். அம்மா வந்து முக்காலமும் தெரியும். நம்ம இப்போ வரோம் அப்படின்னா நம்மளுடைய பாஸ்ட் என்ன, நம்ம ஃப்யூச்சர் என்ன, நம்ம இப்போ எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே அம்மாவுக்கு தெரியும். ஒரு பெண்மணி வராங்க, வயது முதிர்ந்தவங்க, தன்னுடைய உடல் உடல் பிரச்சனையெல்லாம் பற்றி அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் சரிதான், நீ போன ராமாவதார காலத்தில் நீ எப்படி தெரியுமா இருந்த, சபரி தாயா நீ இருந்த, அன்பின் வடிவமான சபரி தாயா நீ இருந்த, அப்போ நான் உன் குடிசைக்கு வந்தப்ப நீ வந்து கடிச்ச பேர் இது அத்திப்பழங்கள், உலர்ந்த அத்திப்பழங்களை கடிச்சு எனக்கு ருசி பார்த்து கொடுத்த, அதாவது புளிப்பாக இருந்தால் அதை விட்டுட்ட, நல்ல பழங்களை வந்து தேர்ந்தெடுத்து எனக்கு நீ கொடுத்த அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லி, அந்த அத்திப்பழத்தை நீ இப்போ பார்க்குறியா அப்படின்ட்டு ஒரு தாம்பாளம் எடுக்க சொல்லி அதில் வேப்பிலை கிள்ளி போடுறாங்க. அந்த அத்திப்பழங்கள் அழகாக உலர்ந்த அத்திப்பழம் வருது. அது எப்படி வருதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் அணில் கடிச்சிருந்தா எப்படி இருக்கும், அந்த அந்த மாதிரியே உள்ள அத்திப்பழங்கள் ஒரு தட்டில் வந்துருச்சு. அந்த அம்மா எங்கள்கிட்ட காமிக்கவும் கிட்டக்க தொட்டு பார்க்கலாமேன்னு பார்த்தா அந்த அம்மா வாங்கினதான் போதுன்னு கிளம்பி போயிட்டாங்க. கூட நிற்கிற எங்களுக்கெல்லாம் வந்து நானும் இன்னொரு அக்கா, அம்மாவோட துணைவியார்னு நாலஞ்சு பேர் இருக்கிறோம். அந்த இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு ஏக்கம், என்ன தொட்டு பார்க்கலையே, அது கொஞ்சம் தின்னும் பார்த்துருக்கணும், இல்லை தொட்டாவது பார்த்துருக்கணும், எதுவுமே கிடைக்கலன்னு ஏங்குறோம். அம்மா அதுக்கு அடுத்தவங்கள பார்த்துக்கிட்டே சொல்கிறாங்க, ஏன் உனக்கு அந்த குறை இன்னும் நீங்கவே இல்லையா, நீனும் அந்த அத்திப்பழத்தை சாப்பிடுன்னு எங்கள்கிட்ட ரெண்டு வேப்பிலையை கிள்ளி போடுறாங்க. எங்களுக்கு ஒரு ஏழு கரெக்டாக எத்தனை பேர் இருந்தோமோ அத்தனை அத்திப்பழம் அதில் வந்து உலர்ந்து. அதாவது மனித நம்ம வந்து சாதாரணமாக ஒரு நபர் எதுவும் கொடுத்தாலே வாங்குவோம். அது இது ஒரு கோயில் மாதிரி உள்ள இடம், இங்கேருந்து வர எல்லாமே நமக்கு பிரசாதம் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு ஏக்கம் இருக்காதா? அதே மாதிரி வந்து அம்மாவோட அம்மா எதுக்கு ஆன்மீக அவதாரம் எடுத்திருக்காங்கன்னா, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் சமம், ஜாதி மதம் இனம் எது அப்பாற்பட்டவங்க, எல்லா அடிப்படையானது எல்லாருக்கும் வாழ்வியலுக்கு கிடைக்கணும். முதல்ல மெயினாக அன்னதானம். அதனால தான் அம்மா என்ன பண்ணுறாங்க, தா யாரையுமே எதிர்பார்க்காம டெய்லி நூற்றி எட்டு பேருக்கு அன்னதானம் வழங்கிட்டே இருக்காங்க. இதில் எங்களோட சொந்த அனுபவம், நான் அம்மாட்ட வந்து ஒரு இருட்டில் தத்தளித்த ஒரு ப மரப்ப மரப்ப மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் எங்களுக்கு கலங்கரை விளக்கமாக அம்மா கிடைச்சாங்க. இப்போ வரைக்கும் நிறைய மாறுதல்கள் வீட்டில், ரொம்ப வீட்டில் குடும்பத்தில் எதுவாக இருந்தாலும் யாரோ ஒரு நபருக்கு உடம்பு முடியல, அம்மாவாகட்டும் மாமனாராகட்டும் யாருக்காவது ஒரு உடம்பு முடியல அப்படின்னா அம்மாட்ட சொன்னால் போதும். அதாவது அம்மா வந்து அம்மாட்ட சொல்லணும், ஒடியாந்து அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணணுங்கிற எண்ணமே இருக்காது. அம்மா அந்த தகவல் அம்மா காதுக்கு போனால் போதும், அவங்க நல்லா போயிடுவாங்க. வீட்டை பற்றி வீட்டை அம்மா பார்த்துக்கிறாங்க, அம்மா படியும் நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் மனசில் இருக்குது. அம்மா தாயார் அம்மா என்ன பண்ணாங்க, வலி இடுப்பு வலி அதிகமாக இருந்தது அம்மாவுக்கு. அப்போ என்னென்னா வலி மாத்திரை போட்டுட்டாங்க. வலி மாத்திரை போட்டதோட விதியை விளைவு என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வயிற்றுப்போக்கு அதிகமாகி போயிட்டே இருந்தது. முதல் நாள் போணுச்சு, சரி நார்மலாக உள்ளது தானே அப்படின்ட்டு மெடிக்கலில் இவங்க வந்து மாத்திரை வாங்கி கொடுத்துட்டாங்க. மாத்திரை போட்டாங்க. மாத்திரை போட்டும் கொஞ்சம் கூட அவங்களுக்கு நிற்கவே இல்லை. சரின்னு ம ரெண்டாம் ரொம்ப அவஸ்தை. மறுநாள் என்னாச்சு, அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. மறுநாள் என்ன பண்ணுறாங்க, டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகிறோம். டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகும்போது அவங்க ஒரு மெடிசன் எழுதி கொடுத்தாங்க. மெடிசன் எழுதி கொடுத்து அதெல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு அவங்க ஒரு மெடிசன் எழுதி கொடுத்துட்டாங்க. அந்த மாத்திரை சாப்பிட்டு இன்னும் அதிகமாக போகுதே தவிர அவங்களுக்கு எழு எழுந்து நடக்கவே முடியல, நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி அம்மாவை பார்த்ததே கிடையாது. முடியாட்டு உடம்பு முடியலன்னு சொல்லுவாங்களே தவிர அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க, எங்களுக்கும் சேர்த்து வேலை பார்க்க விட மாட்டாங்க, அவங்களே சேர்ந்து அந்த வேலையை பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனால் அம்மா படுத்துருக்காங்க, நான் மாமியார் பாப்பா எல்லாம் மூணு பேர் தான் அழைச்சிட்டு போகிறோம். அழைச்சிட்டு போயிட்டு அவங்களை எப்படி திரும்பி அழைச்சிட்டு வரணும்னு ஒரு பயமாகவே இருந்தது. அதை மாதிரி ஒரு சூழ்நிலை அழைச்சிட்டு வந்துட்டோம். இது மூணாவது நாளும் தொடருது. அம்மாட்ட அது வரைக்கும் சொல்லணுங்கிறது நமக்கு வந்து ஒரு ஆபத்தில் வந்து இருக்கக்கூடிய தெய்வம் நம்மக்கிட்ட இருக்குது, இருந்தாலும் அதை வெளிப்படுத்தணுங்கிற அந்த அறிவு இல்லை. அப்போ உள்ள ஒரு பயத்தில் என்னடா இதுன்னு மூணாவது நாளும் அது தொடருது. தொடரும் போது இது என்ன செய்யலாம் அப்படின்னு இவங்க உடனே பயப்படுறாங்க, எப்படி அம்மா இப்படி இருக்கவே மாட்டாங்களே, என்ன அப்படி பண்ணுறான் அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ண சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அம்மாவுக்கு மட்டும் மனசில் ஒரு நினப்பு போல இருக்குது. இது மாதிரி அம்மாவை பா நினச்சிக்கிட்டு குங்குமத்தை எடுத்து பூசினாங்களாம், நான் நல்லபடியாக நான் வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நல்லா வைக்கணும் நீங்கள் தான் அப்படின்னு அம்மா வேண்டிட்டாங்க போல இருக்குது. நாங்கள் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகிறோம். அவங்க சலைன் போட்டிருக்காங்க. சலைன் போயிட்டுருக்கு. அவங்களுக்கு புரைக்கனே இல்லை சுத்தமாக. ஊசி குத்துனது கூட அம்மாவுக்கு தெரியல, எங்கே இருக்கேன்னு கேட்குற அளவுக்கு இருந்தது. அழைச்சிட்டு போய் சேர்த்துட்டோம். அம்மா வேட்டியை தூக்கிட்டு நடந்து வருவாங்க ஒரு மாதிரி. அந்த மாதிரி நான் நான் உள்ளே போய் அட்மிஷன் போட்டு திரும்புகிறேன், அம்மா நடந்து வந்த மாதிரி இருந்துச்சு. நான் இவங்கள்ட்ட சொல்கிறேன், அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி உடம்பு முடியல அப்படின்னு மட்டும் அம்மா நடந்து வர மாதிரி நான் பார்க்குறேன், நம்ம வேட்டியை நான் பார்த்தேன், காலை பார்த்தேன் அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லிட்டு விட்டுட்டேன். இருந்தாலும் அம்மா நல்லாயிடுவாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அம்மா படுத்துருந்துருக்காங்க. ஃபஸ்ட் நான் ஊசி போடலாம் தெரியலையே, அந்த அளவுக்கு ஒரு புரைக்கணும் நிதானம் இல்லை அவங்களுக்கு. அடுத்த சலைன் பாட்டில் போடும்போது அம்மா வந்து சலைன் பாட்டிலே பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா சலைன் பாட்டிலே பார்த்துட்டு இருக்காங்களே, சலைன் பாட்டிலே பார்த்துட்டு இருக்காங்க, கை இப்படியே இருக்குது, என்ன அம்மா ஆச்சுன்னு தெரியல, கையை இப்படியே கும்பிட்ட மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு பாப்பா என்ன பண்ணுது, கையை கையை நவுத்தி விடுது. பாப்பாவுக்கு ஒரு பயம், அழுதுகிட்டே இருக்குது, நவுத்தி நவுத்தி விடுது. திரும்பி அம்மா கை மட்டும் இணைஞ்சு சாமி கும்பிட்ற மாதிரியே இருந்துக்கிட்டே இருக்குது. இது ஏன் இப்படியே இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அம்மா என்னம்மா என்னம்மா அப்படிங்கிறேன். ஒன்றும் இல்லை, அம்மாவை பாரு அதில் அப்படிங்கிறாங்க. என்னன்னா அம்மா பெரம்பு நாற்காலியில் வீட்டில் சாஞ்சிட்டு உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து அந்த குளுக்கோஸ் பாட்டிலில் ஃபுல்லுமே சலைன் பாட்டில் ஃபுல்லுமே அம்மாவே உட்காந்துருந்துருக்காங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா போயிடுவேன், இந்த ஊசி குத்துனதான் லேசாக வலிக்குது. அவங்களுக்கு வெயினே தெரியல, ரெண்டு மூணு இடத்துல ஊசி குத்துனாங்க, அப்போல்லாம் வலி தெரியல, அவங்க பாட்டுக்கு படுத்திருந்தாங்க. அடுத்த ரெண்டு சொல்கிறாங்க எங்கள்கிட்ட எந்திரிச்சு, இதேமாதிரி ரெண்டு மூணு இடத்துல குத்திட்டாங்களே, கை தான் வலிக்குது, மற்றபடி உடம்பு நல்லா இருக்கு எனக்கு அப்படின்ட்டு நான் அம்மாட்ட நல்லா இருக்கேன்னு சொல்லிடுங்க அப்படின்ட்டு. இந்த பதட்டத்தில் எங்கே சிந்தனை இருக்கும், செல்லை வீட்டில் வச்சுட்டு போயிட்டேன். அப்போ எனக்கு அம்மா ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீ தியானம் செய், அன்னதானம் செய் அப்படின்ட்டு உம்மோடு தான் யாம் பயணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இது சாதாரண வார்த்தை, ஆனால் அந்த நேரம் எப்படி இக்கட்டான நேரம், அம்மாவுக்கு என்னன்னே தெரியல அடுத்த கட்டம். ஆனால் அவங்களுக்கு வந்து போன உயிரை வந்து நிப்பாட்டி இன்றைக்கி அவங்கள அனுதினமும் அவங்கள நல்லா நல்லா நடமாட வைக்கிறது அம்மா மட்டும்தான். அம்மாவால் தான் அம்மாவால் தான் குடும்பம் எல்லாருமே நாங்கள் நல்லா இருக்கிறோம். அது அரிய சித்தாடுகளை வந்து நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் இதோட நான் நிப்பாட்டிக்கிறேன். இதுவரை அம்மா அம்மாவின் சித்தாடல்களை பகிர்ந்துக்கிட்டோம். எம்மோடு பயணித்த அனைவருக்கும் நன்றி. அதாவது அம்மா கிட்ட வரவங்க எல்லாருமே என்னென்னா, உங்களுக்கு பிரச்சனை உடனே தீரணுங்கிறத எதிர்பார்க்க வேண்டாம். நம்மளோட ஊழ்வினை குறைய குறைய நமக்கு நல்வினை நடந்துக்கிட்டே இருக்கும். அம்மா கிட்ட எதையும் பொருளையோ எதையோ எதிர்பார்க்க வேண்டாம். அம்மா கிட்ட நம்ம வேண்டுதல் மட்டும் வைப்போம், எப்போ நிறைவேற்றி கொடுக்கணுங்கிறது அம்மாவுடைய பொறுப்பு. எல்லாருமே அம்மாவால் பயன்பெறுவோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.